Hi friends, welcome to Ragas kitchen. இன்றைக்கி வீடியோவில் ஸ்வீட் சாப்பிடணும்னு தோணும் போதெல்லாம் சட்டுன்னு செஞ்சு சாப்பிடக்கூடிய ரொம்ப சிம்பிளான ஈஸியான ஒரு sweetrecipe தாங்க பார்க்க போகிறோம். அதுவும் வீட்டில் இருக்கக்கூடிய நாலே பொருட்கள் இருந்தால் போதும், ரொம்ப ஈஸியாக செஞ்சிடலாம். ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ இந்த ஸ்வீட் செய்கிறதுக்கு ஸ்டவ்வில் ஒரு வாணலி வச்சுக்கலாங்க. இதில் ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நெய் போட்டுக்கலாம். நெய் நல்லா சூடானதும் ஒரு முக்கால் கப் அளவுக்கு வெள்ளை ரவையை போட்டு மீடியம் ஃப்ளேமில் ஒரு மூணு நிமிஷம் நல்லா வறுத்துக்கலாம். ரவையை நல்லா வறுத்துட்டு அதுக்கப்புறமா ஸ்வீட் செய்யும்போது நல்லா டேஸ்ட்டாக வாசனையாக சூப்பராக இருக்கும். ரவையெல்லாம் இந்த நெய்யோடு சேர்ந்து நல்லா வறு வறுப்பட்டு கொஞ்சம் லேசாக பொரிஞ்சு வந்துடட்டும். கலர் மாறாமல் வறுத்துக்கோங்க. இது வந்து ரவை கேக்குன்னு சொல்லாங்க. ஆனால் பேக்கிங் பவுட்ரோ பேக்கிங் சோடாவோ போட்டு பேக் பண்ணாமல் சிம்பிளாக நம்ம முந்திரியில் செய்கிற முந்திரி கேக் மாதிரி ரவையில் செய்கிற ரவை கேக்குன்னு சொல்லலாம். அந்த அளவுக்கு நல்லா டேஸ்ட்டாக சூப்பராக இருக்கும். ரவை பாருங்கள் நல்லா வறுப்பட்டுருச்சு. நல்லா வறுப்பட்டதும் ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு இதை வேறொரு பவுலில் மாற்றிக்கலாம். இந்த அளவுக்கு வறுப்பட்டாலே போதும். இதை இப்போ ஒரு பவுலுக்கு மாற்றிடலாம். முக்கால் கப் அளவுக்கு ரவை எடுத்திருக்கோம். முக்கால் கப் ரவைக்கு ஒன்றரை கப் அளவுக்கு காய்ச்சின பால் சேர்த்துக்கலாம். அதாவது எவ்வளோ ரவை எடுக்கிறீங்களோ அதுக்கு ரெண்டு மடங்கு அளவுக்கு பால் சேர்த்தோன்னா கரெக்டாக இருக்கும். பால் நல்லா காய்ச்சிட்டு சூடாகவே சேர்த்துக்கோங்க. இப்போ இதில் காய்ச்சின பால் ஒன்றரை கப் அளவுக்கு சேர்த்துக்கிறேன். நல்லா திக்கான பாலாகவே ஊற்றிக்கலாம். நல்லா டேஸ்ட்டாக சூப்பராக இருக்கும். இதில் எக்ஸ்ட்ராவாக நம்ம தண்ணியோ வேறு எதுவும் சேர்க்க போகிறதில்ல. இந்த பால் மட்டும்தான். பால் சேர்த்துட்டு நல்லா வந்து கலந்து விட்டுருங்க. ஒரு ரெண்டே நிமிஷத்தில் இந்த ரவை இந்த பாலை நல்லா இழுத்து நல்லா ஊறிடும். பாருங்கள், சட்டுன்னு ஊறிடும். இந்த மாதிரி நல்லா ஒரு ஒரு நிமிஷத்துக்கு கலந்து விட்டுருங்க, போதும். பாருங்கள், நல்லா ஊறிடுச்சு. இந்த அளவுக்கு ஊறினாலே போதும். இப்போ இது ஒரு பக்கம் வச்சிடலாம். ஸ்டவ்வில் நம்ம ஏற்கனவே ரவையை வறுத்தோம் இல்லைங்களா, அந்த வாணலி வச்சுக்கலாம். வாணலியை வச்சு ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நெய் போட்டுக்கலாம். ஒரு டேபிள் ஸ்பூன் நெய் போட்டு நெய் நல்லா சூடானதும் எவ்வளோ ரவை எடுத்தீங்களோ அதே அளவுக்கு நாட்டு சர்க்கரை எடுத்துக்கலாம். நான் இன்றைக்கி நாட்டு சர்க்கரையில் செய்கிறேங்க. நீங்கள் இதுக்கு பதிலாக சர்க்கரையோ அல்லது வெல்லமோ பயன்படுத்தலாம். நாட்டு சர்க்கரையை ஒரு முக்கால் கப் அளவுக்கு எடுத்து நெய்யில் போட்டு லேசாக ஒரு அரை நிமிஷம் இப்படி லேசாக இந்த நெய்யில் நல்லா கலந்து விட்டுருங்க. கலந்து விட்டுட்டு இப்போ இதில் நம்ம ஊற வச்ச ரவையை போட்டு மிக்ஸ் பண்ணிக்கலாம். ஃபஸ்ட்டு கொஞ்சமாக ரவையை சேர்த்து நல்லா இந்த மாதிரி கலந்து விட்டுருங்க. இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணும்போது அந்த ரவையில் பால் இருக்கு இல்லைங்களா, அதனால் நாட்டு சர்க்கரை அப்படியே வந்து கரைஞ்சி நல்லா மிக்ஸ் ஆயிரும். சிம்லேயே வச்சுக்கோங்க, லோ ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. லோ ஃப்ளேமில் வச்சு இந்த மாதிரி நல்லா வந்து கலந்து விட்டுருங்க. இப்போ மீதி இருக்க அந்த ரவையும் சேர்த்து நல்லா கலந்து விட்டுறலாம். நீ நான் இன்றைக்கி நாட்டு சர்க்கரை பயன்படுத்தியிருக்கேன். நீங்கள் இதுக்கு பதிலாக சர்க்கரை பயன்படுத்துகிறதா இருந்துச்சுன்னா, வெள்ளை சர்க்கரை பயன்படுத்துகிறதா இருந்துச்சுன்னா நெய்யில் வெள்ளை சர்க்கரையை போட்டு லேசாக கொஞ்சம் கரைஞ்சி வர வரைக்கும் வெயிட் பண்ணி அதுக்கப்புறமா வந்து ஊற வச்ச ரவையை போட்டுக்கோங்க. ஒவ்வொரு ஸ்வீட்னர் சேர்க்கும் போதும் ஒவ்வொரு டேஸ்ட் மாறும். நாட்டு சர்க்கரை சேரும் சேர்க்கும்போது இந்த ஸ்வீட்டோட டேஸ்ட்டு டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். வெள்ளை சர்க்கரை சேர்க்கும்போது டேஸ்ட்டு வந்து டிஃப்ரெண்ட்டாக இருக்கும்.
நல்லா இந்த மாதிரி கலந்து விட்டுருங்க. நம்ம சேர்த்துருக்க இந்த நாட்டு சர்க்கரை எல்லாமே நல்லா கரைஞ்சி இந்த ஸ்வீட்டோடு நல்லா வந்து கலந்து வரணும். நம்ம ஏற்கனவே மூணு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துருக்கோம். இன்னும் ஒரு ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நெய் வந்து கடைசியாக சேர்த்துக்கலாம். பாருங்கள், நல்லா வந்து இந்த மாதிரி மிக்ஸ் ஆகி வருது. நல்லா மிக்ஸ் ஆகி வந்ததும் கடைசியாக ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நெய், கொஞ்சமாக ஏலக்காய் தூள் சேர்த்து நல்லா கலந்து விட்டு வாணலியோடு ஒட்டாமல் வந்ததும் ஸ்டவ் ஆஃப் பண்ணி ஒரு பவுலில் மாற்றிக்கலாம். இப்போ பாருங்கள், நல்லா ஈவனாக நல்லா வந்து கலந்துருச்சு, நல்லா மிக்ஸ் ஆயிருச்சு. இப்போ இந்த ஸ்டேஜில் ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துடலாம். நெய் சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுருங்க. வாணலியில் ஒட்டாமல் நல்லா நம்மளுக்கு ரெடி ஆயிரும். ரொம்ப சிம்பிளாக ஒரு பத்தே நிமிஷத்துலேயே செஞ்சிடலாங்க. செஞ்சு நீங்கள் வந்து ஒரு ஏர்டைட் பாக்ஸில் போட்டு வச்சிங்கன்னா நீங்கள் வெளியில் வச்சுருந்தாலே மூணு நாள் வரைக்கும் கெடாது. நல்லா சூப்பராக டேஸ்ட்டாக இருக்கும். குழந்தைங்களாம் ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க, அந்தளவுக்கு நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். பாருங்கள், வாணலியில் ஒட்டாமல் வந்துருச்சு. இப்போ இதில் ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு ஏலக்காய் தூள் சேர்த்து நல்லா வந்து கலந்து விட்டுருங்க. இதோட வாசனையும் டேஸ்ட்டும் அவ்வளோ சூப்பராக இருக்கும். நீங்களே அடிக்கடி செய்வீங்க. ஏலக்காய் தூள் சேர்த்தாச்சு. சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுட்டு இப்போ நான் வந்து ஒரு கேக் டின் எடுத்திருக்கேங்க. கேக் டின்னோ அல்லது டிஃபன் பாக்ஸ் மாதிரியோ நீங்கள் எது வேணாலும் எடுத்துக்கலாம். நீங்கள் செட் பண்ணுறதுக்கு நீங்கள் ஒரு பிளேட் மாதிரி கூட எடுத்துக்கலாம். பர்ஃபி மாதிரி நீங்கள் போட்டு எடுக்கிறதா இருந்தால் கூட எடுத்துக்கலாம். நான் வந்து கேக் மாதிரி இருக்கணும் அப்படின்றதுக்காக ஒரு கேக் டின் எடுத்திருக்கேன். அவ்வளோதாங்க, நல்லா மிக்ஸ் ஆயிருச்சு. இப்போ நீங்கள் கொஞ்சமாக எடுத்து இப்படி பார்த்தீங்கன்னா ஒட்டாமல் வரணும். ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு ஒரு கேக் டின்னில் நான் வந்து கொஞ்சமாக நெய் தடவி விட்டுருக்கேன். கொஞ்சம் நட்ஸை வந்து தூவி விட்டுக்கலாம். தூவி விட்டுட்டு இப்போ நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்க ஸ்வீட்டை இதில் போட்டு நல்லா செட் பண்ணிடலாம். பாருங்கள், நம்ம ரெடி பண்ண ஸ்வீட்டுடைய பதம் பார்த்துக்கோங்க. நீங்கள் எடுத்து இப்படி போடும்போது இந்த மாதிரி இருக்கணும். நல்லா இந்த மாதிரி செட் பண்ணி விட்டுருங்க. இது நல்லா கொஞ்சம் சூடாக ஆறட்டும். சூடாக ஆறுனதும் நம்ம திருப்பி போட்டு எடுக்கும்போது ஒட்டாமல் வந்துடும். இது சாப்பிடும்போது நம்ம ரவையில் செஞ்சுருக்கோன்றதே தெரியாது, அந்த அளவுக்கு நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். பாருங்கள், நல்லா சூடாக ஆறிடுச்சு. இப்போ ஒரு பிளேட்டில் போட்டு திருப்பி போட்டுக்கலாம். சைட்ஸெல்லாம் ஒட்டாமல் வரத்துக்காக ஒரு கத்தி வச்சு சைடில் மட்டும் இப்படி எடுத்து விட்டுக்கிறேன். நல்லா சாஃப்டான டேஸ்டியான ரவா கேக் ரெடி ஆயிடுச்சு. இந்த மாதிரி ஒரு தடவை ட்ரை பண்ணி பாருங்கள். பார்க்கவே எவ்வளோ யம்மியாக இருக்குது பாருங்கள். கண்டிப்பாக எல்லாருக்குமே ரொம்ப பிடிச்சிருக்கும். இதே அளவுகளில் இதே மாதிரி நீங்களும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்துச்சுன்ற சொல்லுங்கள்.
சட்டுன்னு ஏதாவது ஸ்வீட் செய்யணுன்ற போது எப்பயும் செய்கிற மாதிரி இல்லாமல் இந்த மாதிரி ஒரு டிஃப்ரெண்ட்டான ஒரு ஸ்வீட் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்துச்சுன்னு சொல்லுங்கள். இந்த ரெசிபி கண்டிப்பாக உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேங்க. பிடிச்சிருந்துச்சுன்னா நம்ம சேனல் Ragas Kitchenல ஒரு லைக் கொடுங்க. ஃப்ரெண்ட்ஸ் கூட இந்த வீடியோவை ஷேர் பண்ணிக்கோங்க. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. Thank you.